சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். அன்பிற்கினிய அல்லாஹுடைய நல்லடியார்களே, சகோதர சகோதரிகளே, ரமலானுடைய இருபத்தி ஆறாவது இரவிலே நாம் இருக்கிறோம். நம்ம தொடர்ந்து ரமலானுடைய ஆரம்பத்திலும் தொடர்ந்து பாராமுகத்தை கைவிட வேண்டும். சில பாராமுகங்கள் நம்மிடத்திலே இருக்கிறது, அதை நாம் கைவிட வேண்டும் என்ற அந்த தலைப்பின் கீழே தினம் ஒரு செய்தியாக நாம் சொல்லிக்கொண்டே வருகிறோம். அந்த அடிப்படையிலே இன்றைக்கு ஒரு செய்தி என்னன்னு சொன்னால், ரகசியம் பேணுதல். ரகசியம் பேணுதல் இது நம்மள்கிட்ட பெரும்பாலுமே யார்கிட்டையுமே இருக்காதுன்னு தான் நம்ம சொல்லணும். நம்ம ரகசியம் பேணுதல் அப்படிங்கிறது நம்மள்கிட்ட இருக்காது அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். உதாரணத்துக்கு ஒரு செய்தியை சொல்லணும்னு சொன்னால் நம்ம இப்படி சொல்லலாம். இப்போ என்னிடத்துல வந்து என்னுடைய நண்பரோ அல்லது யாரோ ஒருவரோ ஒரு செய்தியை சொல்லுகிறார். சொல்லிட்டு, ஹஸ்ரத் இது கொஞ்சம் ரகசியமாக இருக்கட்டும், நீங்கள் கொஞ்சம் இந்த ரகசியத்தை வைங்க, நம்ம எந்த நேரத்தில் இது வெளிப்படுத்தணுமோ நம்ம அப்போ வெளிப்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க வச்சுக்கோங்க. நான் என்ன செய்வேன்னு சொன்னால், எனக்கு ரொம்ப பிரியமான ஒரு இடம் யாராக இருப்பாங்க சொல்லுங்கள்? ஆ, மனைவி. பார்த்தீங்களா, கரெக்டாக பாயிண்ட்டை பிடிச்சிட்டாங்க பாருங்கள். மனைவி. மனைவி இடத்துல பெரும்பாலும் யாரும் எந்த விஷயத்தையும் அவ்வளோ மறைக்க மாட்டாங்க. உண்மையான கணவர்கள் மனைவி இடத்துல மறைக்க மாட்டாங்க. பொய்யா இருக்கிற கணவர்கள் அதே என்ன செய்வாங்கன்னு சொன்னால், அவங்க நிறைய வெளியே வேறு மாதிரியான விஷயங்களை ஈடுபடுறவங்க அது நிறைய மறைப்பாங்க, அது வேறு. உண்மையான கணவர்கள் என்ன பண்ண மாட்டாங்க, மனைவி இடத்துல எதையும் மறைக்க மாட்டாங்க. நான் உடனே என்ன செய்வேன், மனைவியை சந்திக்கிற பொழுது இது மாதிரி என்ன நபர் என்னை சந்தித்தார், என்ன செய்தியை சொன்னார், அதனால் என்ன சொன்னால் இது ரகசியம் அப்படின்னு சொல்லியிருக்காரு, நீ மனைவி, அதனால் நான் உன்னிட்ட மட்டும் நான் சொல்கிறேன், நீ வேறு யார்ட்டையும் சொல்லிடாதே அப்படின்னு செய்வோம். நம்ம மனைவிட்ட நம்ம சொல்லுவோம். மனைவி என்ன செய்வாங்க, நம்மளோட ஆமாம் ஆமாம் ரகசியம் தாங்க, நான் ரகசியமாக வச்சுக்கிறேங்க சொல்லிடுவாங்க. சொல்லிட்டு ஆனால் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களுக்கு நெருக்கமாக நம்பிக்கையாக இருக்கிறவங்கன்னு சொல்லி தன்னுடைய பிள்ளை அப்படி யார் யாராவது ஒருத்தங்க என்ன செய்வாங்கன்னு சொன்னால், எங்கள் வீட்டுக்கார்ட்ட இன்ன நபர் வந்து இன்ன செய்தியை சொல்லியிருக்காரு, இன்ன காரியத்தை இப்படி இப்படி என்கிட்ட சொல்லியிருக்கிறாங்க, நான் உன்கிட்ட சொல்கிறேன், சரி அவர் எனக்கு மட்டும்தான் சொன்னார், நான் உனக்கு சொல்கிறேன், நீ யார்ட்டையும் சொல்லிடாதே. அப்படியே என்ன ஆகுங்க, அந்த செய்தி ஊர் முழுக்க அப்படியே போயிடும். எங்கே போய் எங்கே போவோம்? கடைசியாக ஒருத்தர் வருவார், ஹஸ்ரத் உங்களுக்கு செய்தி தெரியுமா அப்படின்னு என்ன செய்வார்? நான் சொன்ன செய்தியை என்கிட்ட வந்து என்ன செய்வார்னு சொன்னால் என்கிட்ட வந்து அந்த ரகசியத்தை என்கிட்ட சொல்லுவார். சொல்லிட்டு ஹஸ்ரத் வெளியெல்லாம் சொல்லிடாதீங்க அப்படின்னு சொல்லுவார். இதை நம்ம இயல்பாக நம்ம எல்லாம் பார்க்கிற செய்தி, இது இயல்பாக இருக்கிற செய்தி. அன்பிற்கினியவர்களே, இது சம்பந்தமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பண்ணாங்க, திருக்குர்ஆன் நமக்கு என்ன வழிகாட்டுதலை சொல்லுகிறது, மார்க்கம் நமக்கு என்ன வழிகாட்டுதலை சொல்லுது, நாம என்ன பாராமுகமா அதுல இருக்கிறோம் பாருங்க. ஒரு வரலாற்று நிகழ்வு. உமரே ஃபாரூக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க இஸ்லாத்தை இப்போ ஏ ஏற்றுக்கொண்டார்கள், இஸ்லாத்தை தன்னை இணைச்சுக்கிட்டாங்க. இந்த செய்தி இப்போ என்ன செய்யணும்னு சொன்னா எல்லாத்துக்கும் போய் சேரணும்னு நினைக்கிறாங்க அவங்க. ஏன் அப்படின்னு சொன்னா அன்னைக்கு இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட அந்த தோழர்கள் எல்லாம் பயந்து போயிருந்தாங்க. இஸ்லாத்தை வெளிப்படுத்தினா தனக்கு அடி கிடைக்குது, உத கிடைக்குது, சில நேரங்கள்ல உயிரே போகுது, அதனால இஸ்லாத்தை நாம ஏற்றுக்கொண்ட அந்த செய்தியை மறைச்சு வைக்கணும் அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா அன்றைக்கு ஏற்றுக்கொண்ட அந்த ஆரம்ப காலகட்டத்தை அந்த தோழர்கள் எல்லாம் மறைச்சு வச்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்க இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட உடனேயே அந்த பயத்தை போக்கணும். என்ன சொன்னா இஸ்லாத்துக்கு எதிராக இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு விதமான அச்சத்தை உருவாக்கணும், ஏற்று ஏற்றுக்கொண்டவர்களுக்கு ஒரு தைரியத்தை கொடுக்கணும் அப்படின்னு என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, தான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட அந்த செய்தி அந்த செய்தியை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். யார்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும்? அங்க இருக்கிற மக்காவில் இருக்கிற குறைஷி மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். எல்லாத்தையும் தனித்தனியா பார்த்து பார்த்து போய் ஒவ்வொருத்தரா சொன்னா அந்த செய்தி போய் அவ்வளவு சீக்கிரம் போய் சேராது. அப்ப யோசிக்கிறாங்க. அப்ப தன்னோட இருக்கக்கூடிய நண்பர்கள்ட்ட அந்த தோழர்கள்ட்ட என்ன செய்றாங்கன்னா, என்ன செய்யலாம், நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட செய்தி உமர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார் அப்படின்னு என்ன செய்யணும், மக்கா முழுக்க உடனே செய்தி பரவணும், மக்கா முழுக்க உடனே செய்தி பரவணும், அதற்கு நான் என்ன செய்யறது அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன கருத்து பரிமாற்றம், ஒரு ஆலோசனை அப்படி செய்கிற பொழுது என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா ஒரு பேரை ஒன்று சொல்றாங்க, Jameel ibn Muammar al Jumahi. Jameel ibn Muammar al Jumahi அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு ஒரு நபர் இருக்கிறார், மக்காவில் இருக்கிறார். அவருக்கு என்னன்னு சொன்னா எந்த செய்தி காதுல விழுந்தாலும் உடனே அவர் ஊர் முழுக்க சொல்லணும். பார்க்கிற பார்க்கிறவங்களாம் என்ன செய்யணும்னு சொன்னா அந்த செய்தியை உடனே சொல்லணும். அவருக்கு அப்படி ஒரு ஹேபிட், அப்படி ஒரு ஒரு தன்மை அவரிடத்துல. உடனே செய்வார், என்ன செய்வார், அந்த செய்தியை கொண்டு போய் கொண்டு போய் என்ன சொன்னா சொல்லுவார். ஊர் முழுக்க அந்த செய்தியை தெருவில் நடந்து போயிட்டே இருந்தால் யாராவது ஏத்தாப்புல வந்தா கூட தான் காதுல விழுந்த செய்தியை அவர்கிட்ட சொல்லிட்டு அப்படி போவார். அது மாதிரியான ஒரு ஹேபிட் உள்ள ஒரு மனோநிலை உள்ள ஒரு நபர். அந்த நபர் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, தோழர்கள் நீங்க இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட செய்தி மக்களுக்கு போய் சேரணும்னா இந்த நபர்கிட்ட போய் சொல்லுங்க, நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டேன் அப்படின்னு மட்டும் நீங்க சொல்லுங்க, வேற ஒன்றும் செய்ய வேண்டாம். நீங்க போய் சொல்லுங்கன்னா நீங்க ஒரு எதுவுமே சொல்ல தேவையில்லை. இஸ்லாத்தை நான் ஏற்றுக்கொண்டேன்னு சொல்லி அவரை சந்திச்சு நீங்க இதை சொல்லிட்டீங்கன்னு சொன்னா அடுத்து கொஞ்ச நேரத்துல தீயா பரவிடும், உமரு இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார் அப்படின்னு செய்ய என்ன செய்யும், பரவிடும் சொல்லிட்டு ஆலோசனை சொன்னாங்க. நேராக உமர் உமர் அலி சொன்னாங்கன்னு சொன்னா அந்த நபரிடத்துல போறாங்க. ஜமீல் இப்னு முஅம்மர் அல் ஜுமஹி அப்படிங்கிற அந்த நபரிடத்துல போறாங்க. அவர்கிட்ட போய் செய்தி தெரியுமா உங்களுக்கு, என்ன சொல்லுங்க, நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டேன். அப்படியா, சரிங்க, என்ன செஞ்சாரு, ஏற்றுக்கொண்டேன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. உடனே போனார் காபத்துல்லாவுக்கு போனாப்ல. காபத்துல்லா போய் என்ன செஞ்சாரு, எல்லாம் வாங்க இங்க வாங்க இங்க வாங்க, உமர் இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டாரா, உமர் இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டாரா. என்ன செஞ்சாங்க, எல்லா மக்களையும் கொண்டு போய் சேர்த்துட்டாங்க. இப்ப உமர் அலி அல்லாஹ் தஆலா அவருடைய நோக்கம் அங்கே வேற நோக்கம். என்ன நோக்கமுங்க, இந்த அச்சம் போக்கப்பட வேண்டும், சஹாபாக்களுக்கு இருக்கிற அச்சம் போக்கப்பட வேண்டும். இப்ப நம்ம இந்த வரலாறு பார்க்கிற செய்தி என்னன்னு சொன்னா, சிலருக்கு அப்படி ஹேபிட் இருக்கும், ரகசியம்னு தெரிஞ்சா கூட அதை நாலு பேர்கிட்ட சொன்னாதான் அவருக்கு தூக்கம் வரும். அன்றைக்கினியவர்களே, அது மாதிரியான மனோநிலை உள்ளவர்கள் தங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று மார்க்கம் சொல்லுவதை நாம் பார்க்கிறோம். பாருங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பண்ணவங்க தன்னுடைய மனைவி இடத்துல ஒரு மனைவி இடத்துல என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, ஹப்ஸா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, ரசூலுல்லாஹுடைய மனைவி ஹப்ஸா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, இவங்க யாருன்னு சொல்ல முடியுமா? ரசூலுல்லாஹுடைய மனைவி யாரா சொல்லுங்களேன். ஹப்ஸா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா ரசூலுல்லாஹுடைய மனைவி தான். இன்னொருத்தவங்களோட ஒரு தொடர்பு இருக்கு. உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹாவுடைய மகள். யாருடைய மகள் சொல்லுங்களேன்? திரும்ப ஒருத்தர் சொன்னீங்கன்னா மனசுல பதியும், அவ்வளவுதான். அதுக்காக திருப்பி கேட்கிறோம், வேற ஒண்ணும் இல்லை. நம்ம திரும்ப அதை நம்ம சொல்லும் பொழுது நம்முடைய மனசுல அந்த செய்தி அப்படியே பதிஞ்சு போயிடும். உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹாவுடைய மகள் ஹப்ஸா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா ரசூலுல்லாஹ்வுடைய மனைவியரில் ஒருவர். என்ன செய்றாங்கன்னு சொன்னா, ஒரு செய்தி ஒண்ணு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பண்ணவங்க அவங்கள்ட்ட போய் ஒரு செய்தியை சொல்றாங்க. என்ன செய்தி அப்படின்னு சொன்னா, ஒரு ரகசியமான செய்தி. இந்த செய்தி யார்ட்டையும் சொல்லக்கூடாது, நான் உங்களுக்கு சொல்றேன், எப்ப சொல்லணும்னு சொன்னா அந்த நேரத்தையும் சொல்றாங்க, அதுக்கு பிறகுதான் நீங்க சொல்லணும் அப்படின்னு சொல்லி என்ன செய்யறாங்கன்னு சொன்னா ஒரு செய்தியை சொல்றாங்க. என்ன செய்தி அப்படின்னு சொன்னா, எனக்கு பிறகு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவங்க ஹலீஃபாவா வருவாங்க, ஆட்சி பொறுப்புக்கு வருவாங்க. இதை ரகசியமா நீங்க வச்சுக்கிங்க. அவங்களுக்கு பிறகு உங்களுடைய தந்தை உமரே ஃபாரூக் ரலியல்லாஹு தஆலா அவங்க ஆட்சி பொறுப்புக்கு வருவாங்க. இதை யார்கிட்டையும் சொல்லக்கூடாது, நான் உங்கள்கிட்ட மட்டும் சொல்றேன் அப்படின்னு சொல்லி என்ன என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா தன்னுடைய மனைவி இடத்துல சொல்லிட்டாங்க. இவங்களுக்கு அந்த செய்தியை கேட்ட உடனே பேர் ஆனந்தம். ஒரு பக்கம் வந்து ரசூலுல்லாஹ்வுடைய அந்த மரண செய்தி அதுக்குள்ள இருக்கு, தான் மரணம் அடைய போகிறோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்தியும் அதுக்குள்ள இருக்கு. ஆனா அதை விட இவங்களுக்கு அந்த மகிழ்ச்சி என்ன மகிழ்ச்சின்னு சொன்னா, என்னுடைய தந்தை ஹலீஃபா ஆட்சி பொறுப்பிலே, அதுக்கு முன்னாடி ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவருடைய தந்தை அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவங்க ஆட்சி பொறுப்புக்கு வர்றாங்களா, உள்ளுக்குள்ள மகிழ்ச்சி. என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா நேரா என்ன பண்ணாங்கன்னு சொன்னா காதுல செய்தியை வாங்கிக்கிட்டு நேரா அங்க எங்க போறாங்க, அன்னை ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா அவங்கள்ட்ட போறாங்க. போய் செய்தியை முதல் ஏற்றி வச்சுட்டாங்க. ரசூலுல்லாஹ் எனக்கு சொன்னாங்க, உங்கள்கிட்டலாம் சொல்லலையா, எனக்கு சொன்னாங்க. என்ன சொன்னாங்க, செய்தியை எத்தி வச்சுட்டாங்க. அன்பிற்கினியவர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பண்ணவங்க அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவங்களுடைய இல்லத்துக்கு போறாங்க. போன உடனே இப்படி ஒரு செய்தியை நீங்க எனக்கு சொன்னீங்களா, எனக்கு அந்த செய்தி வந்துருச்சு அப்படின்னு என்ன செய்றாங்க, அங்க சொன்னாங்க அப்படிங்கிற வரலாறை பார்க்கிறோம். அல்லாஹ் என்ன பண்றான்னு சொன்னா இதை கண்டிச்சு ஒரு வசனத்தையே அல்லாஹ் இறக்கிட்டான். ஒரு ரகசியத்தை சொன்னா ரகசியத்தை போய் நீங்க மீண்டும் வெளியே போய் சொல்லுவீங்களா நீங்க அப்படின்னு சொல்லி என்ன செய்யறான்னு சொன்னா அல்லாஹ் ஒரு வசனத்தை திருமறையில இறக்கி தந்திருக்கிறான். அறுபத்தி ஆறாவது அத்தியாயம் மூணாவது வசனம். என்ன சார் அந்த அந்த வசனத்துல அல்லாஹ் அந்த செய்தியை சொல்றான் அப்படிங்கிற சுருக்கமா இருக்கிறதுக்காக வேண்டி நான் சுருக்கமா அந்த விஷயத்தை நான் வந்துடுறேன் அப்படியே. இதா அசரன் நபியு இலா பஅலி அசுவாஜிஹி ஹதீசன், தன்னுடைய மனைவியில் ஒரு ஒருவரிடத்தில் சிலர் இடத்திலே சில ரகசியமான செய்திகளை சொன்னார்கள். ஃபலம்மா நப்பஅத் பிஹி வ அதுஹருல்லாஹு அலைஹி அர்ரஃப பஅதஹு அப்படி என்ன சார் நான் சொன்னா அல்லாஹ் வ அரல் அம்பஅலின்னு சொல்லிட்டு அந்த செய்தியை அப்படியே சொல்லிக்கிட்டே வர்றான். அவங்க திரும்ப கேட்குறாங்க, உங்களுக்கு எப்படி இந்த செய்தி தெரிஞ்சிச்சு, உங்களுக்கு ரகசியமா நாங்க பேசிக்கிட்ட செய்தி உங்களுக்கு எப்படி தெரிஞ்சிச்சுன்னு சொல்லிட்டு என்ன செய்றாங்கன்னு சொன்னா அது அப்படியே பேசப்படுது. அல்லாஹ் அப்படியே குர்ஆன்ல அதை சொல்லி காட்டுறான், இதை நீங்க செஞ்ச தப்பு, இதற்காக நீங்க மன்னிப்பு கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி செய்றாங்கன்னு சொன்னா அல்லாஹ் அந்த குர்ஆன் வசனத்துல சொல்றான் அப்படிங்கிற செய்தியை நம்ம பார்க்கிறோம். அன்றிற்கினியவர்களே, ஆக ரகசியத்தை பேணுவது என்பது அவ்வளவு லேசான விஷயம் அல்ல. நபிமார்களுடைய மனைவி தானே, அவங்களுக்கு என்ன என்னாச்சு பாருங்க, எப்படியாவது போய் இன்னொருத்தவங்கள்ட்ட சொல்லணும் அப்படிங்கிற அந்த ஆசை, பேர் ஆவல். சில நேரங்கள்ல பேர் ஆவல் இருக்கும், மகிழ்ச்சி இருக்கும். மகிழ்ச்சியினுடைய அடிப்படையில போய் நம்ம அந்த செய்தியை எத்தி வைப்போம். இன்னும் சில நேரங்களிலே போராமை என்ன செய்வோம்னு சொன்னா அதை போய் அங்க சொல்லணும், அல்லது அவர் பேரை கெடுக்கணும், அவர் அப்படியா அதை என்ன செய்யணும் போட்டு உடைக்கணும் அப்படின்னு செய்வாங்கன்னு சொன்னா அந்த ரகசியங்களை சொல்லுவதை நாம் பார்க்கிறோம். இந்த வசனத்துக்கு இன்னும் சில விளக்கங்கள் எல்லாம் இருக்கு, சுருக்கமா வந்துடுறேன். ஆக அன்பிற்கினியவர்களே, ரகசியம் என்பது பாதுகாக்கப்பட வேண்டியது நம்மிலே அது பாராமுகம், எல்லோரிடத்திலேயுமே அது பாராமுகம் என்பதை நாம் பார்த்து பார்த்து பார்க்கிற செய்தியாக இருக்கு. என்னுடைய சொந்தக்காரங்க சில பேர் இருக்காங்க. என்னுடைய சொந்தம்னு சொல்றதை விட என்னுடைய மனைவியை சார்ந்து இருக்கிற சொந்தம், அவங்கள்ட்ட எந்த செய்தியும் வாங்க முடியாது. அவங்க குடும்பத்தில் நடக்கிற எந்த செய்தியும் வாங்க முடியாது. ஆனா என் குடும்பத்தில் நடக்கிற எல்லா செய்தியும் அந்த குடும்பத்துக்கு எல்லாத்துக்குமே தெரியும். இது நிதர்சனம். நான் வந்து சும்மா ஒரு இதுக்காக சொல்றேன் நான், ஆனா பொய்யும் பேசலை நான். ஏன்னா ரசூலுல்லாஹுடைய ஒரு ஹதீஸ் இருக்கு, என்ன என்னன்னு சொன்னா மக்களை சிரிக்க வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக. மாட்டி விடுறேங்கிறீங்களா? இங்க ஆள் இல்லையா இங்க? சரி பரவாயில்ல, எப்படி இருந்தாலும் அந்த செய்தி அங்கே போயிடும். வாங்க, ஒளிபரப்பாகிட்டு போயிடு, செய்தி போயிடும். அதான் இன்ஷா அல்லாஹ். சரி, இல்லை நான் நோக்கம் என்னன்னு சொன்னா இடையில ஒரு செய்தி சொல்ல வந்தேன். ரசூலுல்லாஹ் வந்து நீங்க மக்களை சிரிக்க வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி கூட பொய்ய சொல்லாதீங்க அப்படின்னு ரசூலுல்லாஹ்வுடைய ஹதீஸ். ஆனா இன்னைக்கு நகைச்சுவை நகைச்சுவைக்காக வேண்டி பேசப்படுகிற செய்திகள் எல்லாம் வெறும் பொய், பெரும்பாலும் பொய், பெரும்பாலும் பொய்யா தான் இருக்கும். நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா சினிமாவுடைய விஷயங்கள்ல எடுத்துக்கிட்டாலும் சரி, இன்னைக்கு மற்ற மற்ற சமூக வலைதளங்கள்ல அப்படி இப்படி நம்ம எல்லாம் பார்த்தாலும் கூட இன்னைக்கு பொய்யை நிறைய என்ன செய்வாங்க, நகைச்சுவை அப்படிங்கிற அடிப்படையில பேசப்படுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். ஆனா நம்ம சொன்ன செய்தி பொய்யெல்லாம் இல்லை. வாங்க, அது இருக்கட்டும் இன்ஷா அல்லாஹ். சரி பாருங்க, இன்னொரு செய்தி. நம்ம இப்போ ஒரு கேள்வி கேட்டோம், அது பதிலாம் வந்துச்சு. என்ன கேள்வி கேட்டோம் சொல்லுங்களேன்? ஆ ஹப்ஸா ரலியல்லாஹு தஆலா யாருன்னு நம்ம கேட்டோம். அதுக்கு உமர் ரலியல்லாஹு தஆலா அவருடைய மகள்னு சொல்லி சொன்னாங்களா? அவங்களை சார்ந்து இருக்கிற ஒரு செய்தி, ரகசியமான ஒரு செய்தி, ரகசியமான ஒரு செய்தி. ஹப்ஸா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்களுக்கு முன்னாடியே வேறொரு கணவருக்கு மணம் முடிக்கப்பட்டிருந்தாங்க. வேறொரு கணவருக்கு மணம் முடிக்கப்பட்டிருந்தாங்க. அவங்க யாருன்னு சொன்னா கணவர் ஹுமைஸ் ரலியல்லாஹு தஆலா அவங்க ஹுமைஸ் ரலியல்லாஹு தஆலா அப்படிங்கிறவங்களுக்கு மணம் முடிக்கப்பட்டிருந்தாங்க. பத்ர் யுத்தம் இப்பொழுது பத்ர் யுத்தத்துல கலந்து கொண்டாங்க. அதுல ஷஹீதாக்கப்பட்ட பதினாலு பேர்ல ஹுமைஸ் ரலியல்லாஹு தஆலா அவங்களும் பத்ர் யுத்தத்துல ஷஹீதாக்கப்பட்டவங்கள ஒருத்தங்க. இப்ப உமரே ஃபாரூக் ரலியல்லாஹு தஆலா அவங்களுக்கு மனசுக்குள்ள ஒரு எண்ணம் ஓடுது, தன்னுடைய மகள் இப்போ கணவனை இழந்து விதவையாக இருக்கிறாங்க, கணவனை இழந்து விதவையாக இருக்கிறாங்க. நம்ம என்ன செய்யணும்னு சொன்னா யாருக்காவது திருமணம் செய்து வைக்க வேண்டும், மகளை திருமணம் செய்து வைக்க வேண்டும். முதல்ல அவங்க சிந்தனைக்கு வந்தது யாருன்னு சொன்னா ஹஸ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவங்க தான் முதல்ல அந்த சிந்தனைக்கு வர்றாங்க. நேரா அவங்கள்ட்ட போறாங்க. நேரா என்ன செய்றாங்கன்னு சொன்னா அங்க போறாங்க. என்னுடைய மகளை நீங்க நிக்கா முடிச்சுக்கோங்களேன், என்னுடைய மகளை நீங்க திருமணம் செய்து கொள்ளுங்களேன் அப்படின்னு போய் கேட்கிறாங்க. மௌனமா இருக்கிறாங்க. என்ன செய்றாங்கன்னு சொன்னா எந்த பதிலும் சொல்லல, மௌனமா இருக்கிறாங்க.
பதில் வரல. அப்புறம் என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா கொஞ்சம் ஒரு நாட்கள் அப்படி இப்படிமா இருந்து பார்த்துட்டு பதில் வரலன்னு சொன்ன உடனே என்ன செய்றாங்கன்னு சொன்னா அடுத்து உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அவங்க இடத்துல போறாங்க. அவங்கள்ட்ட போய் என்னுடைய மகள் ஹஃப்ஸா ரலியல்லாஹு தஆலா அவங்கள நீங்க மனம் முடிச்சுக்குங்களேன், அதை நான் விரும்புறேன், உங்களுக்கு உங்களுடைய மனைவியா இருந்தா எனக்கு ரொம்ப விருப்பமா இருக்கும் போய் கேட்கிறாங்க. அவங்க மறுத்துடுறாங்க. அவங்க என்ன செய்றாங்க, என்னால முடியாதுப்பா, அதெல்லாம் முடியாது என்ன செய்றாங்க, மறுத்துடுறாங்க. இன்னைக்கு நம்ம ஆளாக இருந்தா என்ன செய்வாங்க, அதுக்கு மேல வேண்டாம், ரொம்ப போயிடும், அங்கே போய் வேற ஏற்கனவே வேற போட்டு விடுறேன்னு சொல்லியிருக்கிறாங்க, போட்டு விட்டா ரொம்ப போயிடும், வேண்டாம். பாருங்க, உஸ்மான் ரலியல்லாஹு என்ன செய்றாங்கன்னு சொன்னா வேண்டாம்னு சொன்னாங்க, வெளிப்படையா வேண்டாம்னு சொல்லிடுறாங்க. இப்படி நாட்கள் ஒன்று ரெண்டு நாட்கள் போச்சு. கடைசியா உமர் ரலியல்லாஹு தஆலா அந்த மகன் ஹஃப்ஸா ரலியல்லாஹு தஆலா அவங்கள யாரும் மனம் முடிக்கல அப்படிங்கிற நிலையில பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்களுக்கு, சுருக்கமா வந்துடுறேன், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்களுக்கு மனம் முடிக்கப்படுகிறார்கள். இப்போ ஒரு செய்தியை ஹஸ்ரத் சித்திக் நாயகம் அவங்க சொல்றாங்க. உமரே ஃபாரூக் ரலியல்லாஹு தஆலா அவங்கள கூப்பிட்டு, நீங்க என்னை மனம் முடித்துக் கொள்ள சொல்லி சொன்னீங்க, உங்க மகளை மனம் முடிக்க சொன்னீங்க, எனக்கும் விருப்பம்தான், எனக்கும் விருப்பம்தான், ஆனா ஒரு செய்தி என்னை தடுத்தது. என்ன செய்தின்னு சொன்னா, ஹுமைஸ் ரலியல்லாஹு தஆலா அவங்க பத்ர் யுத்தத்துல ஷஹீதாக்கப்பட்ட உடனே கொஞ்சம் கொஞ்ச காலத்துல ஹஃப்ஸா ரலியல்லாஹு தஆலா அவர்களை நான் மணமுடிக்க விரும்புகிறேன்னு சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க என்னிட்ட சொல்லி இருந்தாங்க. இந்த செய்தியை ரகசியமாக நீங்கள் வைத்திருக்க, யார்ட்டையும் சொல்லக்கூடாது, யார்ட்டையும் நீங்க சொல்லக்கூடாது என்று என்னிடத்தில் மட்டும் சொல்லி இருந்தார்கள். நீங்க வந்து சொல்லுகிற பொழுது கூட நான் சொல்லாமல் இருந்ததற்கு காரணம் ரசூலுல்லாஹ் சொல்லக்கூடாதுன்னு சொல்லி இருக்கிறாங்க. அந்த காலம் கனியும், கனிந்ததற்கு பிறகு இந்த செய்தியை நான் வெளியே சொல்லலாம் என்று இருந்தேன். இப்ப ரசூலுல்லாஹ் மனம் முடிச்சிட்டாங்க என்று, அதனால்தான் எனக்கு ஆசை இருந்தும் நான் அதை ஏற்றுக்கொள்ளவில்லைன்னு சொல்லி என்ன செஞ்சாங்கன்னா அந்த ரகசியத்தை அதற்கு பிறகு சொன்னார்கள் அப்படிங்கிறது நம்ம வரலாறுல பார்க்கிற செய்தியாக இருக்கு. ஆக ரகசியம் பேணுதல் என்பது அன்பிற்கினியவர்களே மூமின்களுடைய பண்புகளில் ஒன்றாக இருக்கிறது. மூமின்களுடைய பண்புகளிலே ஒன்றாக இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம் அன்பிற்கினியவர்களே. அதுபோல இந்த ரகசியமுடைய விஷயங்கள்ல மார்க்கம் ஒரு இன்னும் சில விஷயங்களை சொல்லிக் கொடுக்கும். குறிப்பா அந்த பெண்களுக்கு அந்த செய்தியை சொல்லப்படுகிறது. ஒரு பெண் ஒரு தவறை நிர்பந்தமாக செஞ்சுட்டான், உதாரண நிர்பந்த நிர்பந்தமா ஏதோ ஒரு தவறு செஞ்சிட்டான், அல்லது நிர்பந்தம் இல்லை ஒரு தவறை செஞ்சிட்டான். எனக்கு இப்ப அது அந்த செய்தி தெரியுது, எனக்கு அந்த செய்தி இப்போ அவர் தவறு செஞ்சிருக்கிறார் அப்படிங்கிற செய்தி யாருக்குமே தெரியாது. அந்த செய்தி எனக்கு தெரிகிறது என்று சொன்னால் ஒரு பெண் செய்த தவறை மறைக்க சொல்லி மார்க்கம் சொல்லுகிறது. ஒரு பெண் தவறு செஞ்சிருக்கிறார், நிர்பந்தமோ நிர்பந்தம் இல்லையோ உங்களுக்கு தெரிந்திருக்கிறது என்று சொன்னால் அதை ஊர் முழுக்க தம்பட்டம் அடிக்காமல் அந்த செய்த தவறை நீங்கள் மறைத்து வையுங்கள் என்று மார்க்கம் நமக்கு சொல்லுகிற செய்தி. பாருங்க, இதுக்கு ஒரு எடுத்துக்காட்டையும் நம்ம குர்ஆன்ல இருந்து பார்க்க முடியும். குர்ஆன்ல இருந்து ஒரு செய்தியை நம்ம பார்க்க முடியும். ஆதி மனிதர் யாரு சொல்லுங்களேன்? ஆரம்ப மனிதர் யாரு? ஆதம் அலைஹிஸ்ஸலாம். அவங்கள ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களையும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவங்களையும் அல்லாஹ் எங்க கொண்டு போய் முதல்ல வச்சான்? சொர்க்கத்துல கொண்டு போய் வச்சான். வச்சுட்டு அல்லாஹ் ஒரு உத்தரவு போட்டான். ஒரே ஒரு உத்தரவு தான். ஒரு மரம், அந்த மரத்துல கனி, லா தக்ரபா ஹாதிஹி ஷஜரத ஃபதகுனா மினல் ஸாலிமின். அல்லாஹ் சொன்னா, இந்த மரத்தின் பக்கம் நீங்க நெருங்காதீங்க, என்னுடைய உத்தரவை நீங்கள் மீறி நெருங்கி அங்க போனீங்கன்னு சொன்னா அநியாயக்காரர்களில் நீங்களும் ஒருவராக ஆகி விடுவீர்கள் அப்படின்னு அல்லாஹ் சொன்னான். ஷைத்தான் இப்லீஸ் பார்த்தான். இப்லீஸ் என்ன செஞ்சான்? ஒரு வகையா கெடுத்துட்டான். வரலாறு பெருசா சொல்லல, கெடுத்துட்டான். கெடுத்து என்ன பண்ணா, அந்த கனியை சாப்பிட வச்சுட்டான். அந்த கனியை சாப்பிட வச்சுட்டான். தப்பு செஞ்சது யாரு இப்ப சொல்லுங்களேன்? ஆதம் அலைஹிஸ்ஸலாம் மட்டுமா? ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் ரெண்டு பேருமே சேர்ந்து தப்பு தப்பு செஞ்சாங்க. நான் சொல்ல போற ஆயத்துல, சொல்ல போற ஆயத்துக்கு அந்த முந்திய வசனத்துல அல்லாஹ் அதை சொல்றான். ரெண்டு பேருமே தப்பு பண்ணாங்கன்னு சொல்லி அல்லாஹ் சொல்றான். சொல்லிட்டு பின்னாடி பாருங்க, இருபதாவது அத்தியாயம் நூத்தி இருபத்தி ஒன்னாவது வசனம். அதுல அல்லாஹ் யார கண்டிக்கிறான் பாருங்க. யார கண்டியான்? ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவங்கள கண்டிக்கல, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள கண்டிக்கிறான் அல்லாஹ். எப்படி சொல்றா பாருங்க, வ அஸா ஆதமு ரப்புஹு ஃபகவா, வ அஸா ஆதமு ரப்பு ரப்பஹு ஃபகவா. அங்க ஆதம் தம் இறைவனுக்கு மாறு செய்து விட்டார். ஆனா தப்பு செஞ்சது யாரு? ரெண்டு பேருமே செஞ்சாங்க. ரெண்டு பேரும் செஞ்சாங்கன்னு அல்லாஹ் சொல்லாம அல்லாஹ் என்ன சொல்றான் இங்க? ஆதம் தப்பு செஞ்சாரு, ஆதம் தப்பு செய்தார், எனவே அவர் வழி தவறினார். எனவே அவரு நான் சொன்ன காரியத்தை கேட்காம வேற அது செஞ்சிட்டாரு, வழி வழி தவறிட்டார். அதற்கு பிறகு நான் அவரை மன்னித்து பரிசுத்தப்படுத்தினேன்னு சொல்லி அடுத்த வசனத்துல அல்லாஹ் சொல்லுவான் அப்படிங்கிறதை நம்ம பார்க்கிறோம். அன்பிற்கினியவர்களே, இங்க நான் சொல்ல வர செய்தி என்னன்னு சொன்னா, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க செஞ்ச அந்த தவற நாள் கியாமத்து நாள் வரை எல்லாரும் பேசுற மாதிரி வைக்காம அவர் செஞ்சிருந்தாலும் கூட அத மறைமுகமா அல்லாஹ் என்ன பண்றான், மறைச்சு ஆதம் தவறு செய்தார் ஆணை மட்டும் அல்லாஹ் சொல்றான், பெண்ணை மறைச்சு வைக்கிறான் அல்லாஹ். அதத்தான் ஒரு பெண் நிர்பந்தமோ நிர்பந்தம் இல்லாத நிலையிலோ அவர் தவறு செய்கிற பொழுது முடிந்தவரை, சில நேரம் வேற வழியே இல்லை, சொல்லித்தான் ஆகணும், இல்லைன்னா குடும்ப குட்டிச்சவரா போயிடும், ஊரு பேர் கெட்டு போயிடும், அது எதையாவது நடக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழல் வந்துச்சுன்னு சொன்னா அந்த நேரத்துல நாம நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறது அது வேற. ஆனா சில நேரங்களில் சில பெண்ணுடைய கண்ணியத்தை பாதுகாக்குவது பாதுகாப்பதற்காக வேண்டி சில தவறுகளை கூட நீங்கள் மறைத்து வையுங்கள் என்று மார்க்கம் நமக்கு சொல்லுகிறது, ரகசியப்படுத்துங்கள் என்று சொல்லுகிறது. அந்த பெண் தவறு செய்த தவறை அல்லாஹ்வுக்கு தெரியும், அல்லாஹ் பார்த்துக்குவான், அதை அல்லாஹ்வுக்கு அவங்களுக்குள்ள இடையில உள்ள விஷயம், அல்லாஹ் மன்னிச்சா முடிஞ்சு போயிடும் அப்படிங்கிற அடிப்படையில அந்த தவறை கூட ரகசியமாக வையுங்கள், நீங்கள் மௌத்தாக போகிற வரை.
உங்களுக்கு தெரிஞ்ச அந்த செய்தியை நீங்க மோத்தா போனா முடிஞ்சு போச்சு, உங்களோட அது உங்களோட முடிஞ்சு போயிடும். மறைச்சு வைங்கன்னு மார்க்கம் சொல்லுகிற ஒரு செய்தியாக நாம் பார்க்கிறோம். பாருங்க, இன்னும் ஒரே ஒரு செய்தியை சொல்லிட்டு முடிச்சுக்கிறேன். ஒரே ஒரு செய்தியை சொல்லிட்டு முடிச்சிடறேன் இன்ஷா அல்லாஹ். உங்களுடைய காரியங்கள், ஒரு விஷயத்தை நீங்க உதாரணமா ஒரு வியாபாரம் ஒண்ணு தொடங்க போறீங்க, ஒரு தொழில் தொடங்க போறீங்க, இல்ல ஒரு வீடு கட்ட போறீங்க, அல்லது ஒரு நிலம் வாங்க போறீங்க, இப்படி ஏதாவது ஒண்ணு வச்சுக்கோங்களேன். நீங்க உங்களை சார்ந்து ஒரு செய்தி, இது உங்களுக்கு தெரியும். இந்த செய்தியை கூட நீங்கள் உடனே தேவையில்லாத நபர்களிடத்திலே போய் சொல்லாதீங்க. தேவையில்லாத நபரிடத்துல போய் நீங்க சொல்ல வேண்டாம். அது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க பாருங்க, இஸ்தஈனு அலா இன்ஜாஹி ஹவாயிஜுக்கும் பில் கித்மானி ஃபஇன்ன குல்ல தி நிஅமத்தின் மஹ்சூதுன். ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, மறைத்து வைப்பதின் மூலம் நீங்க ஒரு பிசினஸ் தொடங்க போறீங்க, அந்த பிசினஸை நீங்க மறைச்சு வைக்கிறீங்க. இப்போ ஒரு நேரம் வரும், அதுக்கு நம்ம வெளிப்படுத்துவோம், அது வரைக்கும் நீங்க மறைச்சு வைக்கணும். அடி அப்படி மறைத்து வைப்பதின் மூலம் காரியம் வெற்றி பெற நீங்கள் உதவி தேடுங்கள். நீங்க தொழில் தொடங்க போறீங்க, அந்த ஆரம்பிக்கிற அந்த தொழில் நல்ல நல்லபடியாக ஆரம்பிக்கப்பட வேண்டும், அது நல்லபடியாக துவக்கப்பட வேண்டும் என்று சொல்லி அதை மறைத்து வைத்து ரப்பிடத்திலே உதவியை தேடுங்கள். மறைச்சு வச்சு யார்ட்டையும் சொல்லி சொல்லிக்கிட்டு அப்படி செய்யாதீங்க, ரகசியமா வையுங்க, வச்சுக்கிட்டு அல்லாஹ்விடத்துல உதவி கேளுங்க. ஏன் அப்படிங்கிற காரணத்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஃபஇன்ன குல்ல தி நிஅமத்தின் மஹசூதுன். நமக்கு இருக்கிற ஒவ்வொரு நிஅமத்தும் பொறாமைப்பட வைக்கும் மற்றவர்களை. நமக்கு இருக்கிற ஒவ்வொரு நிஅமத்தும், இப்ப நானு எனக்கு ஒரு ஒரு லட்சம் ரூபாய் வருமானம், நான் நேற்று வரைக்கும் ஆயிரம் ரூபாய் வருமானத்துல இருந்தேன், இப்ப நல்லா எனக்கு ஒரு வசதி வாய்ப்பு கொடுத்து ஒரு ஒரு லட்சம் ரூபாய் எல்லாம் வருமானத்தை கொடுக்குறான்னு சொன்னா, பார்க்கிற கேட்கிற அந்த கண்களுக்கு அந்த பார்வை போராமையை ஏற்படுத்தும். ஏன் இந்த நிஅமத்து அவங்களுக்கு ஒரு போராமையை உண்டாக்கும், அது கண்ணேறு என்ற அடிப்படையில பெருமானார் சொல்றாங்க, இன்ன குல்லி நிஅமத்தின் மஹசூதுன், ஒவ்வொரு நிஅமத்தும் இருக்கிறதே அது பொறாமைப்பட வைக்கும். எனவே உங்கள் தொழில் தொடங்கப்படுவதிலே அல்லது நீங்கள் ஆரம்பிக்க போகிற அந்த விஷயம் அது அப்படியே நின்று போவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. எனவே நீங்கள் அல்லாஹ்விடத்திலே மறைத்து வைத்து நீங்கள் உதவி கேளுங்கள் சொல்லிட்டு ரகசியப்படுத்துங்கள் சொல்லிட்டு சொல்லப்படுகிற செய்தியை பார்க்கிறோம். அதனால அன்பிற்கினியவர்களே, நாமும் முடிந்தவரை ரகசியம் என்ற அடிப்படையில பாராமுகத்தை கைவிட வேண்டும். அலியின் கரமுல்லா வஜ்ஹு அவங்க இந்த ரகசியத்தை பற்றி சொன்ன ஒரு செய்தி என்னன்னு சொன்னா, கால அலியின் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சிர்ரக அசீரக, சிர்ரக அசீரக்க, நீங்க ஒரு செய்தியை ரகசியமா வச்சிருந்தீங்கன்னு சொன்னா அந்த செய்தி உங்களுக்கு கைதி, உங்களுக்கு கைதி. கைதி எங்க இருப்பாரு?
சிறையில இருப்பாரு, வெளியே வெளியே தெரியாது, உள்ளேதான் இருப்பார். அவரு எங்க இருப்பாரு? உள்ளே இருப்பாரு. நீங்கள் மறைத்து வைத்தால் அது கைதி. நீங்க மறைச்சு வைக்காம வெளியே விட்டுட்டா ஃபைன் தகல்லம் தபிஹி சிறுத்த அசீருஹு, நீங்க அதை வெளியே சொல்லிட்டீங்கன்னு சொன்னா நீங்கள் அந்த ரகசிய அந்த செய்திக்கு நீங்கள் கைதி. அந்த செய்தி உங்களை என்ன பண்ணும்? கைதியாக்கி விடும் என்று அலியின் கரமுல்லா வஜ்ஹ அவங்க சொல்லி தந்திருக்கிற செய்தியாக பார்க்கிறோம். ஆக அன்பிற்கினியவர்களே, ரகசியம் என்ற அந்த விஷயத்திலே நம்முடைய பாராமுகங்களை விடுவோம். மார்க்கம் என்ன சொல்லுகிறதோ அந்த அடிப்படையிலே நாம் அந்த விஷயத்திலே நாம் நம்முடைய கவனங்களை எடுத்துக்கொள்வோம். வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கும் எனக்கும் உலகிலுண்டான எல்லா மக்களுக்கும் நல்ல பாலிப்பானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.